நம்ம வீட்டில் இருக்கிற குட்டீஸுக்கு பிடிச்ச மாதிரியான கரக் முறுக்கு ரெசிபி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறது. ரொம்பவுமே கிறிஸ்பியாக இருக்கும். அவல் மட்டுமே இருந்தால் ஈஸியாக சிம்பிளாக இதை 10 நிமிஷத்தில் வீட்டில் ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட சேனலில் உங்களுக்கான ரெசிபிஸ் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன், அதையுமே பார்த்து ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கப் அவல் எடுத்துக்கோங்க. இந்த அவல் வந்து மெல்லிசான அவலில் கொஞ்சம் தடிப்பமான அவல். இந்த அவல் வந்து நல்லா உமி எல்லாம் இருக்கும், அதெல்லாம் நீக்கி எடுத்ததுக்கு பிறகு நாம் இதை வந்து தண்ணியில் நல்லா அலசி எடுக்கலாம். உங்கள்கிட்ட சிவப்பு அவல் இருந்தால் அதை கூட நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ அரை கப் தண்ணி சேர்த்து வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 2-3 தரம் இதை மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. நீங்கள் மெல்லிசான அவல் எடுத்தீங்கன்னு சொன்னால் கழுவக்குள்ளைய வந்து இது வந்து நல்லா ஊறி வந்துடும். இது தடிப்பமான அவலுங்கிறதால நான் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து இதை மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு ஒரு 15 நிமிஷத்துக்கு ஊற விட போகிறேன். இப்போ ஊறினதுக்கு பிறகு பாருங்கள், நல்லா கையால் மசிக்கிற மாதிரி உங்களுக்கு வரும். இதை மாதிரி நல்லா தண்ணி சேர்க்காமையே நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த வடையை வந்து நீங்கள் செய்ய செய்யவே காலியாயிரும். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். அதோட சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதே மாதிரி நல்லா மசிச்சு எடுத்ததுக்கு பிறகு ஒரு பாதி வெங்காயத்தை இதை மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். உங்கள்கிட்ட வந்து சொப்பர் இருந்தால் அதில் கூட நீங்கள் சொப் பண்ணி வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நல்லா சின்ன சின்னதாக இருக்கணும். இப்போ ஒரு பச்சை மிளகாயை இதை மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். அதோட வாசத்துக்கு கருவேப்பிலை 2 இலக்கையும் இதை மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் புதினா இருந்தால் அதை கூட யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் நச்சீரகம் சேர்த்திருக்கேன். கொஞ்சமாக தொண்டுத்தூள் சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு ஒரு தரம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதே மாதிரி கலந்து விடக்குள்ள தான் வெங்காயம் வந்து எல்லா இடத்தையுமே மிக்ஸ் ஆகும். இப்போ இதை மாதிரி கலந்து விட்டதுக்கு பிறகு கா கப் மெஷரிங் கப்பால் வறுத்த அரிசி மாவு, நம்ம இடியாப்பத்துக்கு யூஸ் பண்ணுவோமே அந்த அரிசி மாவு வீட்டில் இருக்கின்றனே அதை சேர்த்துக்கோங்க. இந்த அரிசி மாவுக்கு பதிலாக கா கப் அளவு கோதுமை மாவு கூட சேர்க்கலாம். அல்லது ரவையை வந்து நல்லா பிளெண்டரில் பவுடர் அரைச்சி அதை கூட சேர்க்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு அரை கப்பில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
அந்த அரை கப்பில் இருக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை மாதிரி நல்லா ஒரு மாவு பதத்துக்கு, ரொட்டி மாவு பதத்துக்கு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி அதிக அளவில் சேர்க்கணும். இதை மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கு பிறகு நாம் சின்ன சின்ன வடையாக இதை தட்டி எடுக்கலாம். இதே மாதிரி நல்லா ஷேப்பாக தட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறதால வந்து கூட தண்ணி சேராமல் இதை மாதிரி உங்களுக்கு வடை நல்லா தட்டுறதுக்கு வரும். நாம் அவலுக்கும் ஆல்ரெடி தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கிறதால பார்த்து தேவையான அளவு தண்ணியை மட்டும் சேர்த்துக்கோங்க. மீதமாக இருக்கிற மாவில் எல்லாத்துலேயுமே இதை மாதிரி வடை தட்டி எடுத்துக்கோங்க. எனக்கு மொத்தமாக 15 வடை வந்து கிடச்சிருந்துச்சு. இதை வந்து தட்டக்குள்ள ரொம்ப தடிப்பமாக தட்டிடாமல் கொஞ்சம் மெல்லிசாவே தட்டி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி இப்போ எல்லாத்தையுமே நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை நாம் வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். ஒரு நான்ஸ்டிக் பேனில் இதை மாதிரி எண்ணெய் சேர்த்து நல்லா எண்ணெய் சூடானது மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு மூணாக நல்லா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லாவே உங்களுக்கு ஃப்ரை ஆகி வரும். நீங்கள் இந்த மாவு சேர்க்குறதால அவல் வந்து உதிராமல் நல்லா இதே மாதிரி ஷேப் உங்களுக்கு கிடைக்கும். நல்லாவே இதை மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் உங்களுக்கு கிடைக்கணும். எண்ணெய் இந்த பபுள்ஸ் வந்து நல்லா அடங்கினதுக்கு பிறகு இதெல்லாமே நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் இதை வந்து அடுப்புலேருந்து இறக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லாவே கலர் மாறி உங்களுக்கு நல்ல ஒரு கலர் ஒன்று கிடச்சிருக்கு. இதே மாதிரி எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. யம்மியாக வந்து நம்மளுடைய இந்த கிறிஸ்பி வடை வந்து ரெடி ஆகிட்டு, அரிசி மாவும் அவலும் இருந்தால் சிம்பிளாக வீட்டில் நினைக்க கொள்ளலாம். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். சின்னவியலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. கட்டாயமாக ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.